ॐ श्वेतवर्णायै विद्महे शूलहस्तायै धीमहि तन्नो महेश्वरि प्रचोदयात्।
நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். கண்டன்விளை இறக்கத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சிவ சுடலை மாடசுவாமி திருக்கோயிலின் அருள் தரும் மணியோசை.
நேரம் அந்தி மாலை ஆறு மணி.
இன்று மார்ச் மாதம் பத்தாம் தேதி திங்கள்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் மாசி மாதம் இருபத்தாறாம் தேதி. திதி வளர்பிறை துவாதசி. நட்சத்திரம் பூசம். ஏகாதசி விரதம். ஆலயம் என்பது ஆண்டவன் உறைவிடம், நமது ஆன்மா லயிக்கின்ற இடம். இறைவன் அருள்பாலிக்கும் ஆலயத்தை நாம் அனைவரும் சுத்தமாக வைத்திருப்போம். சுகாதாரம் பேணி காப்போம்.
தொல்லைரும்பிரவி சூழும் தடை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன், திருவாசகம் எனும் தேன்.